சமீபத்தில் ஒரு முகநூல் பதிவொன்றை பார்க்கக்கூடிய இருந்தது. முன்னாள் யாழ்ப்பாணம் மேயராக இருந்த மணிவண்ணன் அவர்கள் அந்த பதிவை இட்டிருக்கிறார். அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்ன என்று சொன்னால், தமிழரசு கட்சியோடு இணைந்து செயற்படுறதுக்கு தன்னுடைய கட்சியோ அல்லது தானோ விரும்புறதாக முகநூல் பதிவில் இட்டிருக்கிறார். இதிலிருந்து என்னத்தை புரியக்கூடிய இருக்குன்னு சொன்னால், மாகாண சபை தேர்தல் ஒன்று வரப்போகுதோ என்று என்று வரப்போகுதோ என்ற ஒரு கேள்வியை எழுப்புற மாதிரி இருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சுது, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சுது. அடுத்ததாக இந்த கட்சிகள் இப்போ இணைகிறதுக்கு என்ன தேவை இருக்குன்னு பார்த்தால் மாகாண சபை தேர்தல் ஒன்று வர்றதுக்கான சாத்தியம் தென்படுறது மாதிரி இந்த பதிவிலிருந்து ஒரு புரிதல் கிடைத்ததாலே அந்த செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். அடுத்த செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதி ரணில்விக்ரமசிங்க ஒரு ஊழல் வழக்கில் இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். இன்றைக்கு அவர் புதுக்கடை நீதிமன்றத்தில் இன்றைக்கு அவற்றை வழக்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு இரண்டு மணி நேரத்தில் அதனுடைய பெறுபேறுகள் தெரியும். அந்த செய்தியையும் ஒரு செய்தியாக பார்த்து கொண்டு இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இலங்கையில ஆபத்தான விடயங்களாக இருக்கிற இந்த போதைப் பொருட்களும் பாதாள உலக குழுக்களும் இருந்தது. அதுல தெற்கு பக்கத்துல கூடுதலாக இந்த துப்பாக்கி கலாச்சாரமும் போதைப் பொருட்களும் முக மிக மிக முக்கியமான அங்கம் வசிச்சு கொண்டிருந்தது. வடக்கிலேயும் அது இருக்குது. இருந்தாலும் இந்த துப்பாக்கி கலாச்சாரம் ஓரளவுக்கு குறைவு. ஆனால் இங்கே வடக்கில் இருக்கிற பிரச்சனை என்னென்றால் கஞ்சாவும் டிப்பர் வாகனமும் தான் பாட்டு பாட்டு மோசமான ஆபத்தானவைகளாக கருதப்படுகிறது. இன்றைக்கு பரந்தன் சந்திக்கும் கரடி போக்கும் இடையில ஒரு டிப்பரும் ஒரு பஸ்ஸும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டதுல பாரிய ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த படங்களை பார்க்க உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருந்தது. இந்த மூன்று செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். யாழ்ப்பாண மாநகர மேயராக இருந்த மணிவண்ணன் அவர்கள் ஒரு பதிவை இட்டிருக்கிறார் பேஸ்புக்கில். அதில் அவர் என்ன சொல்றார் என்றால், தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்படுறதுக்கு தாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லி சொல்றார். இப்ப என்ன அவசரம் என்று ஒரு கேள்வி ஒன்று வரும். பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் ஒரு அவசரம் இருக்கிறது, அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடந்தால் ஒரு அவசரம் இருக்கிறது, இணைந்து செயற்படுறதுக்கான தேவை இருக்கிறது. அப்படி ஒன்றும் இல்லாத நேரத்தில் என்னென்னு கேட்டால், இப்ப அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் வரப்போகிறன்றதை தமிழரசு கட்சி எங்கேயோ ஒரு இடத்துல மோப்பம் பிடிச்சிட்டுது. மோப்பம் பிடிச்சி ஏதோ ஒரு தூது அனுப்பி மணிவண்ணனை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் சுமந்திரன் என்று எண்ணக்கூடிய இருக்கிறது. ஏனென்றால் இப்ப நல்லூர் பிரதேச சபையிலையும் ரெண்டு தமிழரசு கட்சியும் மான் கட்சியும் வேறு வேறு விதமாக போட்டியிட்டாலும் அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்துதான் ஆட்சி அமைச்சிருக்கணும். இரண்டு வருடங்கள் இரண்டு வருடங்கள் என்ற கணக்கிலேயோ அல்லது ஒன்றரை ஒன்றரை வருடமோ ஏதோ அரியரவாசி காலங்களை இரண்டு கட்சிகளும் தாங்கள் தாங்கள் ஆட்சியை பராமரிப்பார்கள் என்று சொல்லி தான் அந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அதிலிருந்து ஒரு ஒரு புரிதல் அவர்களுக்கு இருக்கிறபடியால் இனி வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடும் பொழுது தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட இருக்கிற சுமந்திரனுக்கு ஆதரவை கொடுக்கிறதுக்கு மணிவண்ணன் விரும்பி இருக்கிறார் என்ற மாதிரி தெரியுது. அவர் அவர் இட்டிருக்கிற பதிவில் பார்க்க தெரியுது. இன்றைய பார்க்கல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுமந்திரனுக்கு வயசுகளும் வந்துட்டு தானே, அவர்களுக்கு எல்லாம் இல்லாமல் அறுபது பிளஸா போயிட்டுது, எழுபது கிட்ட வந்துட்டுது. தோல்வி தோல்வியாக போய் போய் கொண்டிருக்கு. ஒரு முறை அவர் நான் நினைக்கிறேன் வென்றிருக்கிறார், ஒரு முறை அவர் தேசிய பட்டியல் மூலம் எம்பி ஆயிருக்கிறார். இரண்டாம் தரம் ஏதோ சிக்கல் பட்டு அப்படி இப்படி நடந்திருக்குது. இப்போ இறுதியாக தோத்து போனார். இதுல தொடர்ந்து தோல்வியில போனால் வயசும் போயிட்டுது, மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லாம போயிட்டுது, அதுக்குள்ள கட்சிகளையும் பிரிவினைகள், அதோடு அந்த கட்சியினுடைய பொதுச்சபையோ மத்திய குழுவையோ பொதுக்குழுவையோ கூட்டி ஒரு கூட்டம் ஒன்று நடக்க இல்லை. ஒரு தற்காலிகமாக பதில் பொதுச் செயலாளர் பதில் தலைவர் என்று ஒன்று இருக்கிறார். அப்படிதான் வச்சு கொண்டிருக்கணும். ஆனால் அதை கேட்டால் அவர் அதை ஒத்துக்கொள்றார் இல்லை, அது அப்படியெல்லாம் இல்லை, தலைவர் ரெண்டா தலைவர் தான், செயலாளர் ரெண்டா செயலாளர் தான், அதுக்கு பதில் ரெண்டா கிடையாது என்று சொன்னால் அப்போ என்னத்துக்கு ஒரு கூட்டம், என்னத்துக்கு ஒரு மாநாடு, அல்லது என்னத்துக்கு ஒரு பொதுக்குழுவை கூட்டுறது? இந்த கட்சியில உள்ள ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கணுமா இருந்தால் அதுல ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து மத்திய குழு ஒன்று ஒன்று இருக்கும். அந்த மத்திய குழுவை கூட்டி அது வந்து ஒரு பொதுக்குழுவை தெரிவு செய்து இப்படி இப்படித்தான் நடக்கிறது. இல்லாம போயிடுமே. இல்லாண்டு இல்லைண்டா இந்த அரசாங்கமும் தேர்தல் வைக்க தேவையில்லை. தேர்தல் வச்சு தானே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த ஒரு மந்திரி ஆகிறது, ஜனாதிபதி ஆகிறது, அல்லது பிரதமர் ஆகிறது, இப்படி எல்லாம் பிறகுகளே ஒரு தேர்தல் நடக்கும். அப்படி ஒன்று இல்லாமலுக்கு ஒரு ஆளை செத்து இறந்துட்டார், மாவை சேனாதிராசா இறந்துட்டார் உடனே உடனடியாக தான் ஒரு தலைவரை தாங்கள் தெரிவு செய்ததாகவும் அரசியல் குழு தெரிவு செய்ததாகவும் அவர் பதிலண்டு போட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு வியாக்கியானம் சொல்றார் சுமந்திரன். அது என்னென்ன நடக்கும்னு தெரியல. மாவை சேனாதிராசா ஒரு பொது சபையால தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவர், அவர் இறந்துட்டார். உடனடியாக அந்த இடம் வெற்றிடமாக இருக்க முடியாது. ஒரு ஆளை தலைவராக தெரிவு செய்யணும், அதுக்கு நம்பிக்கை உள்ள ஆளை ஒரு ஆளை தலைவராக தெரிவு செய்கிறது சரி. அந்த தலைவர் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருப்பார். அவர் ஒரு புதிதாக ஒன்றையும் இயற்றவோ ஒன்றையும் செய்யவோ முடியாது. அங்க உள்ளதை தூக்கி வைக்கிறது, அங்க உள்ளது கையெழுத்து வைக்கிறது, சில இடம் சில விடயங்களுக்கு மட்டும். முக்கியமான விடயங்கள் ஒன்றுமே நடத்த முடியாது. அது பொதுக்குழுவால அல்லது மத்திய குழு ஒன்று கூட்டி ஒரு மாநாட்டை கூட்டி அதுல வாக்கெடுப்பு நடத்தி தெரிவு செய்கிறார்கள்லாம் அதுகளுக்கு தகுதியானவர்களாக இருப்பினும். அப்படி ஒன்றும் இல்லை. சுமந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் தான் த செயலாளர், பொதுச் செயலாளர் நான் தான், பதில் எல்லாம் கிடையாது என்று சொல்றார். இந்த மாதிரி சட்டம் இலங்கையிலேயோ சர்வதேச தேச சட்டத்திலேயோ அப்படி இல்லை. ஆனால் அவர் இந்த முறை ஏதாவது ஒரு ஒரு வழியில தான் வெற்றியாளனாக கடைசி காலத்தை கழிக்கணுன்றதுக்காக அத்தனை கட்சிகளையும் அத்தனை குழுக்களையும் இந்த துணை குழுக்களையும் சேர்த்து ஒன்றாக்கி மாகாண சபைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு மணிவண்ணன் முகப்புத்தகத்தில் இட்டிருக்கிற பதிவினுடைய வெளிப்பாடு தெரிகிறது என்றதை சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில்விக்ரமசிங்க அவர்கள் சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டோ இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு அவர் கணக்கு சிக்கல் ஆஸ்பத்திரியில் போய் படுத்திருந்து உடம்பெல்லாம் கெட்டு போச்சுது, ஆப்ரேஷன் செய்யணும், படுக்கையில அப்படி இப்படி எல்லாம் சொல்லி இப்போ இந்த ஏகப்பட்ட அப்பு காத்துக்களை கொண்டு வந்து வாதாடி அவர் உடனடியாக வெளியில விட்டது. வெளியில விட்டது பிறகு அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கவும் இல்லை, ஆபரேஷன் செய்யவும் இல்லை, வைத்தியம் நடத்தவும் இல்லை, அவர் ஆரோக்கியமாக தெரிகிறார். அந்த வழக்கு இன்றைக்கு வருது. ரணில் விக்ரமசிங்கவனுடைய துணைவியார் லண்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திலேயோ அல்லது ஒரு இடத்துல ஒரு பட்டமளிப்பு விழாவில் பங்கு பெற்றினது. அதுக்கான செலவினத்தை இலங்கை அரசினுடைய பணத்தை கையாண்டு செய்துட்டினும் அது தவறானது என்று சொல்லிக்க அவை இல்லை, அது சரிதான் என்று சொல்லினோம். அது சில பேர் சொல்லினும் அது ரணில்விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது பொழுது அவருடைய மனைவி இலங்கையினுடைய முதல் பெண்மணியாக கருதப்படுவார், ஆனபடியால் அந்த செலவு செய்தது சரிதான் என்று சொல்லியும் சில பேர் சொல்லினோம். ஆனால் வழக்கு என்ன சொல்லுதுன்றது என்ற முடிவை பார்த்துதான் அது சரிதானே, சரியாகத்தான் அந்த பணத்தை கையாண்டார்களோ புலியாக கையாண்டார்களோ என்றது இன்றைக்கு தெரியும். இன்றைக்கு தெரியாவிட்டாலும் இன்னும் ஒரு தவணையில தெரியும். இன்றைக்கு கிட்டத்தட்ட அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் என்றுதான் எல்லாரும் சொல்லினோம். இன்றைக்கு என்ன ஒரு ரெண்டு மூன்று மணித்தியாலங்கள் பொறுத்திருந்து பார்க்கல அது என்னோட முடிவு ஓரளவுக்கு விளங்கிடும் என்று சொல்லிக்கொண்டு, இன்னும் ஒரு செய்தியாக இலங்கையில உள்ள இப்ப கிட்ட கிட்டத்தட்ட இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இருக்கிற நெருக்கடிகள் என்னென்று பார்த்தால் பாதாள உலக குழுக்களுடைய நெருக்கடி, போதைப் பொருட்களுடைய நெருக்கடி, மற்றது இந்தியாவில் வடக்குல வாழ்வெட்டு, கஞ்சா இப்படி எல்லாம் இருந்து கொண்டிருந்தது. பார்க்கல அது கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டு இன்றைக்கு அரசாங்கம் கைது செய்கிற நடவடிக்கைகள், போலீசாரினுடைய நடவடிக்கைகள், சர்வதேச மட்டத்தில் போய் கைது செய்து கொண்டு வந்து எல்லாரையும் உள்ளுக்கு போடுறதை பார்க்கல ஒரு பயத்தில் இன்னும் இருக்கணும் திருடர்கள், இன்னும் குற்றவாளிகள் இருந்தாலும் எல்லாரும் வரிசையாக மெல்ல மெல்லமாக கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கணும். அதை பார்க்கல வடக்கு பக்கத்தை கூடுதலாக தாக்குற பிரச்சனை என்னவாக இருக்குன்னு சொன்னால் இந்த கஞ்சாவும் இந்த டிப்பர் வாகனமும். டிப்பர் வாகனம் மாதத்துக்கு அல்லது வாரத்துக்கு ஒன்று ரெண்டு மூன்று விபத்துகள் நடந்து கொண்டே இருக்குது. என்னன்னு சொன்னா அந்த கள்ள மணல் ஏற்றி யாழ்ப்பாணம் கொண்டு போறது, ஒரு பெர்மிட் எடுத்து போட்டு அந்த ஒரு பெர்மிட்டை போலீசாருக்கு காசை கொடுத்து போட்டு மூன்று தரம் ஓட பார்க்கறது, அந்த கையெழுத்து போடாமலோ அல்லது அதுக்கு சீ ஒரு சீல் அடிச்சு அதை அதை முடியாமலுக்கு அந்த அந்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணாமலுக்கு அப்படியே போய் காசை கொடுத்து போட்டு யாழ்ப்பாணத்துல மண்ணை பறிச்சு போட்டு திரும்பி வரைகளை அந்த பெர்மிட்டை அப்படியே வச்சு கொண்டு வந்து அடுத்த இன்னும் ஒரு லோட்டு ஏற்றி போட்டு ஓடிக்கொண்டு போய் அடுத்ததையும் வித்து போட்டு இரவிரவாக பன்னெண்டு மணிக்கு முதல் இன்னும் ஒரு லோட்டையும் கொண்டு போய் சேர்க்கலாம் என்று ஓடுறதால வார விபத்துக்கள் நிறைய பேர். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சென்ற வருடம் எங்க என்னுடைய ஒரு நண்பருடைய மகள் பரந்தஞ்சந்தையில டிப்பர் அடிச்சு காலமாகி இருந்தவ. அதை பற்றி நான் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா அதுக்கு பிறகு நிறைய நிறைய விபத்துக்கள் இந்த டிப்பரால நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு பார்த்தால் பரந்தன் சந்திக்கும் கரடி போக்குக்கும் இடையிலே ஒரு நல்ல ஒரு அந்த வீதி வந்து அந்த ஏனையின் வீதி நல்ல அகலமானதும் பெரிய வீதியும் பார்க்க இல்லை, ஒரு நகரங்களுக்குள்ள கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். ஆனால் அந்த கரடி போக்குக்கும் பரந்தனுக்கும் இடைப்பட்ட தூரம் ஒரு ஒரு விஸ்தீரணமாக போய் வரக்கூடிய மாதிரி நெருக்கடி இல்லாத ரோட்டாக தெரியும். அந்த ரோட்டில் இன்றைக்கு ஒரு பஸ்ஸும் ஒரு டிப்பரும் வந்து நேர நேர மோதி அதுல ரெண்டு பேருக்கும் காயமாம், டிரைவர் மாருக்கு. அதுல பார்த்தால் இந்த புல்லட் எல்லாம் அதுல அதுல உதிரம் எல்லாம் அவ்வளவு ரோட்டு முழுக்க அப்படியே குவிஞ்சு போய் கொட்டு கொட்டுப்பட்டு இருக்குது. பார்க்க பெரிய உயிரக்குள்ள நடுங்குற மாதிரி இருக்குது. இறந்ததுக்கான செய்திகள் தெரியவில்லை. நிறைய பேர் காயப்பட்டிருக்கணும், ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்படக்கூடிய இருக்குது. அதனுடைய படங்கள் கொஞ்சம் இருக்கு, நான் இணைச்சி விடுறேன் பாருங்கோ. இந்த டிப்பர்களையும் அங்க வடக்கில் உள்ள பகுதிகளில் உள்ள கஞ்சாக்களையும் கட்டுப்படுத்தாத வரைக்கும் வடக்கில் உள்ள மக்களுக்கு நிம்மதி இல்லை. இந்த தெற்கில பாதாள உலக குழுக்களும் ஐஸ் போதைப் பொருள் மற்றது துப்பாக்கி கலாச்சாரமும் எவ்வளவு எவ்வளவுக்கு அங்க மோசமான நிலையை கொண்டு வருதோ அதே போல வடக்குல வாழ்வெட்டும் வாழ்வெட்டு ஓரளவுக்கு ஓய்ந்து போனாலும் இந்த டிப்பர் வாகனத்தால ஏற்படுகிற விபத்துகளும் கஞ்சா போதைப் பொருளால வார தீங்குகளும் இனி இனி சொல்லி மாளாத அளவுக்கு பெருகி போயிருக்குது. ஒவ்வொரு தரமும் போலீசார் பிடிச்சு பிடிச்சு கஞ்சாவோட கைது செய்தாலும் திரும்ப திரும்ப அவர்கள் கை கஞ்சாவை கொண்டு வந்து விற்கிறதும் கஞ்சாவை பரிவர்த்தனை செய்கிறதுமாக இருக்கிறது. இன்றைக்கு வடக்குல இப்ப ஒரு சாபக்கேடாக இருக்கிறது என்றால் வாழ்வெட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டிப்பர் வாகனமும் கஞ்சாவும் என்றுதான் அறியக்கூடியதா இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் என்னுடைய செய்தியை முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்க, அந்த லைக் எனக்கு ஓரளவுக்கு உதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் அல்லது சென்ற வாரம் என்று நான் நினைக்கிறேன், நான் கேட்டுக்கொண்டதுக்கு அமைய ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு சப்ஸ்கிரைப் வந்திருந்து திடீரென்று அது அப்படியே நின்று போச்சு. அதோட சில வேளை என்னோட வார வாடிக்கையாளர்கள் புதிதாக வந்தால் தானே சப்ஸ்கிரைப்பும் வரும் என்றதும் நான் புரிந்து கொள்ளாமலுக்கு இல்லை. ஒருவர் இருவர் என்றாலும் புதிதாக வாரவர்கள் மறந்து போகாமலுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடித்து இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.